சூர்யாவை எரிச்சு சாம்பலாக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க ராஜாங்கம் பரமுக்கிட்ட இருந்து நந்தினி காப்பாத்துனது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் வீடியோவை லைக் பண்ணிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படியோ நந்தினி ஒரு வழியாக ராஜாங்கத்தை ஃபாலோ பண்ணி சூர்யாவை கட்டி வச்சிருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அங்கே போய் அன்பு ஆனந்த் எல்லாரோடையும் சேர்ந்து சூர்யாவை காப்பாற்றி எப்படியும் நந்தினி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜாங்கத்தையும் பரமையும் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சவும் செய்கிறாங்க. ஊர் பொதுமக்கள் எல்லாருமே எங்களை மன்னிச்சிருங்கம்மா, நாங்கள் ராஜாங்கத்தை பேச்சை கேட்டு உங்களுக்கு ஊர் பொது மரியாதை கிடையாதுன்னு சொல்லி சுந்தரவல்லி கிட்ட எல்லாருமே மன்னிப்பும் கேட்குறாங்க. நீங்களே வந்துட்டு அம்மனுக்கு கிரீடம் சாத்தணும்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சுந்தரவல்லியும் அருணாச்சலம் சரி சரி நாங்கள் எல்லாரும் உங்களை எல்லாம் மன்னிச்சிட்டோம், நாங்களே நாளைக்கு வந்து திருவிழாவை நல்லபடியாக நடத்தி கொடுக்குறோம்னு ஊர் பொதுமக்கள்கிட்டையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ஊர் பொதுமக்களும் நாளைக்கு மறக்காம வந்துருங்கம்மான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வந்து சூர்யாவை பார்த்து அருணாச்சலமும் சுந்தரவல்லியும் பார்த்து ரொம்பவே கண் கலங்கியும் போயிடுறாங்க. ஒரே ஒரு பிள்ளை தவமா தவம் இருந்து பெற்று உயிரை பணைய விட பார்த்தோமேன்னு சொல்லி சுந்தரவல்லி ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ அருணாச்சலம், எதுக்கு சுந்தரவல்லி நீ அழுதுகிட்டே இருக்காதான், நம்ம பையன் உசுரோட வந்துட்டான்ல, அப்புறம் எதுக்கு நீ அழுகிற, அதுக்கெல்லாம் நம்ம நந்தினிக்கு தான் வந்துட்டு நன்றி சொல்லணும்னு அருணாச்சலம் சொல்றதுக்குள்ள சுந்தரவல்லி, நீங்கள் உங்கள் வாயை மூடுங்க, அவளால் தான் இவ்வளோ தூரம் பிரச்சனை, அவளுக்கு நல்லது செய்ய போய் தான் இவ உயிருக்கு ஆபத்து வந்துருச்சு, இவ என்னைக்கு நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்தாலும் அன்னையிலேருந்து நம்ம குடும்பத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை தான், இவனால தான் இவன் உயிருக்கு 2-3 வாட்டி பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு நந்தினியை வந்துட்டு சுந்தரவல்லி திட்டிக்கிட்டு இருக்க. அருணாச்சலம், ஏன் சுந்தரவல்லி இப்போ கூட அவளை நீ திட்டிக்கிட்டு தான் இருக்கணுமா, அவளால் தான் நம்ம சூர்யா உயிர் பொழைச்சே வந்திருக்கா, ஏன் அதை நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சூர்யா, அப்பா நம்ம தாய்க்குலம் எப்பவுமே அப்படிதான், நந்தினி என்ன செஞ்சாலுமே அவங்களுக்கு பிடிக்காது, என் உயிரை காப்பாற்றி இன்னைக்கு கொண்டு வந்திருக்கா, அதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நந்தினியை சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காரு சூர்யா. டேய் நீ வாயை மூடுற, எப்போ பார்த்தாலும் உன் பொண்டாட்டிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, என் மனசை நீ கொஞ்சம் கூட ஒரு நாள் கூட புரிஞ்சதே கிடையாது, நான் எவ்வளோ தவிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ இல்லாமல் நீ காணாமல் போயிட்ட, உன் உயிருக்கு என்னன்னு நான் நேற்று 2 நாளாக வந்துட்டு தூங்கலை செய்யலை அப்படின்னு சுந்தரவல்லி ரொம்பவே அழுது பேசிக்கிட்டே இருக்காங்க. சரி விடு சுந்தரவல்லி, அதான் நம்ம பையன் வந்துட்டான்ல, அப்புறம் எதுக்கு நீ இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, சூர்யா நீ மேலே போய் சாப்பிட்டு குளிப்பா அப்படின்னு சொல்லி சூர்யாவை மேலே அனுப்பிச்சிடுறாங்க. நந்தினி சூர்யாவை கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போய் குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வராங்க. சார் நீங்கள் 2 நாளாக எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க, உங்களுக்கு நான் சூடாக இட்லி கொண்டு வரேன்னு சொல்லி நந்தினி இட்லி எடுத்து சூர்யாவுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. என்ன நந்தினி ரொம்பவே பயந்துட்டியா, எனக்கு ஏதாவது ஆயிருமான்னு சொல்லும்போது நந்தினி ரொம்பவே கண் கலங்கி, ஆமாம் சார் என் உயிரே என்கிட்ட 2 நாளாக கிடையாது, நீங்கள் இல்லாமல் உங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு நான் ரொம்ப நாள் 2 நாளாக தவிச்சு போயிட்டேன் அப்படின்னு நந்தினி சொல்லிட்டு இருக்க. உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் நந்தினி, ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற விடுன்னு அப்படின்னு சூர்யா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. சரி நந்தினி, நீ ஊருக்கு நான் வந்துட்டு எல்லச்சாமி கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அது என்னன்னு சொல்லுன்னு சொல்லும்போது, இல்லை சார் ஒன்றும் இல்லை, நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். இல்லை இல்லை நந்தினி, இன்னைக்கு எனக்கு சொல்லியே ஆகணும், நான் அன்னைக்கு தான் அவசரத்தில் கேட்காம போயிட்டேன், இன்னைக்கு நீ என்னன்னு சொல்லுன்னு சூர்யா நந்தினி கிட்ட ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நந்தினி, ஒன்றும் இல்லை சார், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எதுக்கு சார், சுந்தரவல்லி அம்மாவை பழி வாங்கத்தானே, மற்றபடி ஒன்றுமே என் மேலே லவ் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கேட்கும்போது சூர்யா, அப்போதைக்கு எங்கள் அம்மாவை பழி வாங்கணும்னு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் உன்னோட கேரக்டர், உன்னோட நடவடிக்கை, நீ என் மேலே காட்டுற அன்பு எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு நந்தினி. அதனால் நான் வந்துட்டு உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உனக்காக நான் இனிமேல் வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சூர்யா சொல்ல நந்தினிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. சார், நானுமே இப்போ ஆரம்பத்தில் உங்களை பிடிக்காமல் உங்கள் மேலே கோபத்தில் தான் இருந்தேன். இப்போ வந்துட்டு நீங்கள் என் மேலே காமிக்கிற பாசம், அன்பு, அந்த ஒரு அரவணைப்பு எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. இது எனக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்குமா சார் அப்படின்னு சொல்லுங்கள் சொல்லுங்க கேட்கும்போது நந்தினி, இனிமேல் என் வாழ்க்கையில் ஒரு பொண்ணுன்னா அது நீ மட்டும்தான் நந்தினி, நீ இல்லாமல் என்றைக்குமே வந்துட்டு எனக்கு வாழ்க்கையே கிடையாதுன்னு அப்படின்னு சூர்யா சொல்லி முடிக்கிறாரு.